குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் சர்வ சிருஷ்டி என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 396. இறைவனின் பதிவிற்கு ஏற்ப பயன்களும் வேறுபடும். ஒருவன் ஒருத்தி விளையாடல் உற்றார் இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும் பருவங்கள் தோறும் பயன் பல ஆன திருவொன்றில் செய்கை செகம் முற்றும் ஆமே. ஒருவன் ஒருத்தியான சிவனும் சிவையும் அரிய உயிர்கள் உய்யும் பொருட்டு காத்தல், படைத்தல், அழித்தல் ஆகிய விளையாட்டை நிகழ்த்தினர். அவ்விருவரின் விளையாட்டு எல்லாம் செய்ய வல்லது. சூரியகதி மாறுபாட்டால் உண்டாகும் பருவங்களுக்கு ஏற்ப விளையும் பயன்களும் வெவ்வேறாக விளங்கும். அதேபோல் இறைவனின் அருள் பதிவின் மாறுபாட்டால் உண்டாகும் பக்குவத்துக்கு ஏற்ப விளையும் பயன்களும் உலகத்தில் வேறுபடும். பாடல் 397. மூவர் செயல்களையும் சிவன் அறிவான், புகுந்து அறிவான் புவனாபதி அண்ணல், புகுந்து அறிவான் புரி சக்கரத்து அண்ணல், புகுந்து அறிவான் மலர்மேல் உரை புத்தேல், புகுந்து அறியும் முடிக்கு ஆகி நின்றாரே. புவனாபதி அப்படின்னா உலகங்களுக்கு தலைவன், அவன் உருத்திரன். சக்கரத்து அண்ணல் அப்படின்னா சக்கரத்தை உடைய திருமால், மலர்மேல் அப்படின்னா கொப்புளில் உள்ள கமல மலராகிய சுவாதிட்டானத்தின் மீது அப்படின்னு அர்த்தம். சிவன், நான்முகன், திருமால், ருத்ரன் ஆகிய மூவர் தொழிலையும் அறிவான். உலகங்களுக்கு தலைவனான ருத்ரனிடம் புகுந்து உலகை அழிக்கும் செயலை சிவபெருமான் அறிவான். அப்பெருமான் சக்கரப்படையை உடைய திருமாலிடம் பொருந்தி உலகத்தை காக்கும் செயலை அறிவான். சுவாதிட்டான மலர் மீது வீற்றிருக்கின்ற பிரம்மனிடம் பொருந்தி படைப்பு தொழிலையும் அறிவான். அவ்வாறு அறியவும் அப்பெருமானின் ஆட்சிக்கு உட்பட்டே அவர்கள் மூவரும் தொழிலை நிகழ்த்துகின்றனர். பாடல் 398. அதிகார மலம் மட்டும் உடையவர் ஆணவ சக்தியும் ஆம் அதில் ஐவரும் காரிய காரண ஈசர் கடைமுறை பேணிய ஐந்தொழிலால் விந்துவில் பிறந்து ஆணவம் நீங்காதவர் எனல் ஆகுமே. விந்து அப்படின்னா சுத்தமாயை, ஆணவம் நீங்காதவர் அப்படின்னா அதிகாரம் மட்டும் உடையவர், ஆணவம் அப்படின்னா மலம், ஆணவ சக்தியாம் ஐவர் அப்படின்னா ஆணவ மலம் உடையவர். அந்த ஐவர் யாரு அப்படின்னா நான்முகன் திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்பவர்கள். ஆணவ மலத்தை உடையவராகிய நான்முகன் முதலிய ஐவரும் தகுதி பற்றி மேல் உள்ளவர் காரண ஈசர் என்றும் கீழ் உள்ளவர் காரிய ஈசர் என்றும் கூறப் பெறுவார்கள். இறைவன் விரும்பியபடி நடைபெறும் ஐந்தொழிலால் சுத்த மாயையில் தோன்றி ஆணவ மலம் முற்றிலும் நீங்காதவர் என்றே சொல்லப்படுவார்கள். பாடல் 399. சிவசக்தியின் விளையாட்டு. ஒற்ற முப்பால் ஒன்று மாயால் உதயமாம், மற்றைய மூன்றும் மாயோதயம் விந்து பெற்றவன் நாதம் பறையில் பிறத்தலால் துற்ற பரசிவன் தொல் விளையாட்டிதே. மாயால் அப்படின்னா மாயையின் சக்தி, மாயோதயம் அப்படின்னா மாயையிலிருந்து தோன்றுவது, முப்பால் அப்படின்னா மூன்று பகுதி, சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை என்பன. மாயை என்னும் ஒன்று சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை என மூன்றாக விளங்குகின்றது. ஏனைய மூன்றான சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்த வித்தை என்ற மூன்றும் மாயையினது காரியம் ஆகும். விந்துவை பெற்ற நாதமானது பறையினின்று தோன்றுகின்றது. ஆதலால் பறையுடன் சிவனது பழமையான விளையாட்டே படைப்பு முதலியவை ஆகும். பாடல் 400. சதாசிவமூர்த்தியின் ஆணை வழி ஏவல் செய்பவர் ஆகாயம் ஆதி சதாசிவர் ஆதி என் போகாத சக்தியுள் போந்து உடன் போந்தனர். மாகாய ஈசன் அரண்மால் பிரம்மனாம் ஆகாயம் பூமிக்கான அளித்தலே. மாகாய ஈசன் அப்படின்னா சதாசிவமூர்த்தி. இவரது ஆணைப்படி நான்முகன் முதலியவர் தொழில் செய்கின்றனர். போகாத சக்தி அப்படின்னா மாயா சக்தி, போகாத அப்படின்னா நித்தியமான, காண அளித்தல் அப்படின்னா கண்ணுக்கு புலப்பட உண்டாக்குதல் அப்படின்னு அர்த்தம். வான் முதலிய ஐந்து பூதங்களை இயக்கும் சதாசிவர் முதலிய ஐவரும் உள் பொருளான மாயா சக்தியுள் பொருந்தி என் உடம்பிலும் உயிரிலும் தொழில் செய்கின்றனர். பெருமையுடைய சதாசிவர் ருத்ரன், திருமால், நான்முகன் ஆகியோராய் வான் மண் என்னும் உலகங்கள் தோன்றுமாறு செய்கின்றனர். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 401வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.